Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மக்களோடு மக்களாய் தனது சொர்க்கவாசல் படத்தை கண்டுகளித்து மகிழ்ச்சியுடன் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட நடிகரும் இயக்குனருமான ஆர்.ஜே.பாலாஜி. கோவை புரூக்பாண்ட் சாலையில் அமைந்துள்ள புரூக்ஃபீல்டு மாலில் உள்ள திரையரங்கில் சொர்க்கவாசல் திரைப்படம் நேற்று திரையிடப்பட்டுள்ளது. அப்படத்தின் கதாநாயகன் ஆர்.ஜே.பாலாஜி மற்றும் படக்குழுவினர் நேற்று மாலை காட்சியினை மக்களோடு மக்களாக அமர்ந்து திரைப்படத்தை கண்டுகளித்த படக்குழுவினர். திரைப்படம் முடிந்ததை அடுத்து திரைப்படத்தை காண வந்த பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களுடன் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டதைத் தொடர்ந்து நடிகரும் இயக்குனருமான ஆர்.ஜே.பாலாஜி படம் எப்படி உள்ளது, தனது நடிப்பு எவ்வாறு உள்ளது, படம் பிடித்துள்ளதா, அனைவரும் படத்திற்கு நல்லதொரு வரவேற்பை கொடுத்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். மேலும் கடந்த இரு தினங்களுக்கு முன்புதான் நடிகர் மற்றும் இயக்குனர் ஆர்.ஜே.பாலாஜி கோவை பல் மாவட்டம் பொள்ளாச்சியில் நடிகர் சூர்யாவை வைத்து இயக்குகின்ற புதிய படத்திற்கான பூஜை மேற்கொள்ளப்பட்டதைத் தொடர்ந்து அப்படத்தின் காட்சிகள் கோவை மாநகர பகுதிகளில் பதிவு செய்யப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.